இதோட விட்டுச்சுங்கிறீங்களா? குருவோட நட்சத்திரம் இந்த வெட்டுப்பட்ட நான்காவது நட்சத்திரம் மட்டும் ராசியில் வந்திருக்கையா. புனர்பூசம் நான்காம் பாதம் கடகத்துல இருக்கு, விசாகம் நான்காம் பாதம் விருச்சிகத்துல இருக்கு, பூரட்டாதி நான்காம் பாதம் மீனத்துல இருக்கு. எப்படி பார்த்தீங்களா? மூன்று ராசிகளுக்கும் குருவோட நட்சத்திரம், புதனோட நட்சத்திரம், சனியோட நட்சத்திரம், இந்த மூணு தான் இந்த மூணு ராசியில இருக்கு. வேற எந்த நட்சத்திரமும் இங்கே இல்லை. அப்போ தர்ம கர்மாதி யோகத்தை பெற்றவர்கள் கூட சொல்லலாம்ல இவங்கள. குருவோட நட்சத்திரமும் சனியோட நட்சத்திரமும் இங்கே இருக்குல்ல. ஆமா, புதனோட நட்சத்திரம் இங்க வெட்டுப்படாமே இருக்கே, முழுசாவே இருக்கே. ஆமா, சனியோட நட்சத்திரமும் இங்க முழுசா தானே இருக்கு, நிச்சயமா இருக்கு. சனியினுடைய ஆதிக்கம் இந்த மூன்று ராசியிலுமே இருக்கு. அப்போ குரு உச்சமடையக்கூடிய ராசினா எது? கடகம். அப்படிதானே? காலபுருஷனுக்கு நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகத்தை சொல்லக்கூடிய இடத்துல ஆயில்யம் இருக்கு, பூசம் இருக்கு, புனர்பூசம் நான்காம் பாதம் இருக்கு. இந்த நட்சத்திரங்கள் எல்லாம் நீங்க பார்க்கலாம். புனர்பூசம் ராமர் பிறந்த நட்சத்திரம் சொல்லுவாங்க, உண்மையா இல்லையா? ராமர் பிறந்த நட்சத்திரம். ராமபிரான் லைஃப்ல வாழ்க்கையில அவர் பட்ட கஷ்டங்கள் கொஞ்ச நஞ்சம் இல்லை. நம்ம பார்த்துருக்கோம். அவர் கடவுளாக நம்ம இன்னைக்கு கும்பிடுறோம். எத்தனை போர், எவ்வளவு பிரச்சனை, நாட்டை இழந்து நகரத்தை இழந்து பன்னெண்டாண்டு காலங்கள் வனவாசம் போய் மனைவியை இழந்து மனைவியை மீட்பதற்காக போர் புரிஞ்சு அந்த போரை முடிச்சிட்டு மனைவியை கூட்டிட்டு வந்து எவ்வளவோ பிரச்சனைகளை அதில் வந்து அவங்க வந்து நான் புனிதமானவன் அக்கினி கடலில் தீர்த்தமாடி ராமேஸ்வரத்தில் பூஜை செய்ய போன போது கூட இங்கே ஒரு லிங்கம் வேணும்னு கேட்டு அந்த லிங்கத்தை நான் போய் கொண்டு வரேன். ஆஞ்சநேயர் வேகமாக போகிறார் காசிக்கு. காசியிலேருந்து லிங்கம் வருவதற்கு லேட் ஆகுவதற்காக சீதாதேவி ஒரு மணலை குவிக்கிறாங்க, அது லிங்கம் ஆயிடுது.
அப்போ பூஜையை பண்ண போகும்போது ஆஞ்சநேயர் வந்துடுறார், நான் வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி பூஜை பண்ணலான்னு. சரிப்பா, இந்த லிங்கத்தை பிடுங்கி போட்டுரு அப்படிங்கிறாங்க. வாழை சுற்றி அதை பிடுங்குறாரு, பிடுங்க முடியல. வாழை அந்த வச்சு விட சொல்லுவாங்க. சரி, உன்னுடைய லிங்கத்துக்கே முதல் பூஜை. இப்போ ராமேஸ்வரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா காசி விஸ்வநாத லிங்கம்னு இருக்கும், அதுக்கு தான் முதல் பூஜை. அதுக்கப்புறம் தான் ராமநாத சுவாமிக்கு பூஜை பண்ணுவாங்க. இப்படியெல்லாம் ஒரு வரலாற்று காலங்களை முடித்து மறுபடி ஊருக்கு போய் அதற்கப்புறம் ஒரு பஞ்சாயத்து வந்து தனது மனைவியை கொண்டு போய் காட்டில் விட்டு மகன்களோட போர் புரிஞ்சு எவ்வளவு விஷயங்கள் ஒரு ஒரு ராஜ்யத்தை ஆண்ட ஒரு மன்னனுக்கு, இன்னைக்கு கடவுளாக கும்பிடக்கூடிய ராமனுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய விஷயங்கள் நம்ம கடவுளுக்கே அவ்வளவு பெரிய சோதனைகளை சந்திச்சிருக்காரு. விசாக நட்சத்திரத்தை நம்ம சொன்னோம்னா முருகன் பிறந்தாருன்னு சொல்லுவோம். அவரும் நம்ம இந்த உலகத்துல பார்க்காத விஷயம் இல்லை, சந்திக்காத கஷ்டங்கள் இல்லை. அரக்கர்களை அசுரர்களை அழிப்பதற்காக அவர் போராடிய போராட்டங்கள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. முன்னெடுத்து வச்ச காலை பின்னெடுத்து வைக்காம போனவர். ஒரு கனிக்காக பழத்திற்காக அப்பா அம்மாவோட கோச்சிட்டு பழனிக்கு போய் தனக்கென்று ஒரு மக்கள், தனக்கென்று ஒரு நாடு என உருவாக்கி தன்னை தானே ஒரு உயர்வான நிலைக்கு கொண்டு போன ஒரு முருகன். இது விருச்சிகத்துல. மீனத்தில் இருக்கக்கூடிய புரட்டாதி நட்சத்திரத்துல குபேரன் பிறந்தாரும்பாங்க. அந்த குபேர பகவானே ஒரு நேரத்துல செல்வத்தை எல்லாம் இழந்து ரொம்ப நாட்கள் தவம் பண்ணி அவர் பட்ட கஷ்டங்கள், செல்வத்துக்கு அதிபதி குபேரன் சொல்றோம், அவருக்கு ஏற்பட்ட விளைவுகள் என்ன, எவ்வளவு கஷ்டங்கள். அதன் பிறகு நம்ம கடவுளை வேண்டி தவம் பண்ணி மறுபடியும் அந்த வரத்தை பெற்றதாக சொல்றாங்க. ஆக இந்த நட்சத்திரங்கள் எல்லாமே போராடி இருக்கிறதுன்னு தான் நம்ம சொல்றோம். ம் அது மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரம்.